இந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து இந்த ஸ்தூல சரீரமான பாடியை விட்டு வெளியே வந்துடுது. பிறகு பழையபடி பாடிக்குள்ளே ரிட்டர்ன் ஆகுது. ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துவிடும்.
ஐயா, அடுத்த ஒரு கேள்விங்க. இறந்த பின் நடப்பது நமக்கு தெரியுமா?
அதாவது எனக்கு தொடர்புடைய நபர்கள் சிலவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து சில சந்தர்ப்பங்களில் அவங்க பாடியை விட்டு அப்படியே வெளியே வந்துடுறாங்க. இந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து இந்த ஸ்தூல சரீரமான பாடியை விட்டு வெளியே வந்துடுது. பிறகு பழையபடி பாடிக்குள்ளே ரிட்டர்ன் ஆகுது. அது தற்செயலாக அவங்க விரும்பி செய்கிறதில்ல, தானாகவே கூட வெளியே வந்துடுது. அப்படி வெளியே வரும்பொழுது என்னன்னு சொன்னால் அவங்களால பார்க்க முடியுது, கேட்க முடியுது, எல்லாத்தையும் அவங்க சொந்த அவங்களுடைய பாடியை கூட கீழே படுத்துருக்கிறத பார்க்க முடியுது. அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கங்கே என்னென்னலாம் நடக்குதோ அதெல்லாம் பார்க்க முடியுது, கேட்க முடியுது. அந்த அளவுக்கு அந்த ஆற்றல் அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு இருக்குது. இப்போ மரணத்துக்கு அப்புறமும் இதுதான் நடக்குது. நம்ம மரணத்துக்கு அப்புறம் நம்முடைய சூக்ஷ்ம சரீரம் வெளியே வந்துடும். ஏன்னா அவங்க அந்த மரண காலத்துக்கு முன்னாலே சிலவங்க வர்றதா இருந்தாங்கன்னா பழையபடி ரிட்டர்ன் ஆகிக்கிடலாம். ஆனால் மரணத்தோடு நம்ம வெளியே வரும்பொழுது பாடி வந்து கம்ப்ளீட்டாக டெட் ஆகிடுறதுனால அந்த சூட்ச்ம சரீரம் வந்து ரிட்டர்ன் ஆகியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பாடிக்குள்ளே பாடி ஃபங்க்ஷன் ஆகாது. அதனால் அதில் வந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால் பெர்மனண்ட்டாக வெளியே வந்துடுது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏன்னா உண்மையிலே வந்து பாடிங்கிறது வெறும் சட்டை தான். அதுக்குள்ளே இருக்க சூட்ச்ம சரீரம் தான் உண்மையான சரீரம். நமக்கு ஏதாவது ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோன்னு சொன்னால் அந்த சூட்ச்ம சரீரத்து மூலமாக தான் நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிடுறோம். வெறும் பாடிக்கு வந்து அந்த அளவுக்கு பவர் கிடையாது. எல்லாமே வந்து அந்த சூட்ச்ம சரீரமாக மாறி தான் நம்ம புரிஞ்சுக்கிடுறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம பாடிக்கு தான், இந்த பாடிக்கு தான் எல்லாம் பார்க்குறது கேட்குறதெல்லாம் இந்த பாடிக்கு தான் முடியுதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பாடி மூலமாக கடைசியில் போய் அடையிறது வந்து சூட்ச்ம சரீரத்துக்கு போய் அடைஞ்சு சூட்ச்ம சரீரமாக மாறி தான் நம்ம ஒன்றை பார்க்குறது கேட்குறது எல்லாமே நடக்குது. அதனால் அது வந்து கம்ப்ளீட்டாக செப்பரேட்டாகி வரும்பொழுது இப்போ இந்த சூட்ச்ம சரீரம் வெளியே வந்த பிறகு இந்த பாடி வந்து டம்மி ஆயிரும். அளவுக்கு அதுக்கு எந்த செயலுமே இல்லாமல் போயிடும். பார்க்குறது கேட்குறது எதுவுமே முடியாமல் போயிடும். அப்போ சூட்ச்ம சரீரத்துக்கு தான் அந்த சக்தி இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம வந்து உண்மையிலேயே நம்ம இறந்து போய் நம்முடைய சூட்ச்ம சரீரம் வெளியே வந்ததுன்னா நாம் இறந்த மாதிரிலாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நாம் இருக்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், நம்ம இருந்துகிட்டு இருக்கோங்கிற உணர்வு தான் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் என்ன, அந்த பாடியை மட்டும் ஆப்ரேட் பண்ண முடியாததுனால தான் பிறகு அப்போ நம்ம இறந்துட்டோம் போல, வெளியே வந்துட்டோம் போலங்கிற எண்ணமே வரும். ஆனால் இறந்து கொஞ்ச நேரத்துக்கு நம்ம இறந்ததே கூட நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிறோங்கிற உணர்வோடு தான் நம்ம இருந்துகிட்ருப்போம். அதனால் நம்மளால் பார்க்க முடியும், கேட்க முடியும், எல்லாமே இப்போ ஃபங்க்ஷன் பண்ண முடியும். அது சூட்ச்ம சரீரத்துக்கு அந்த சக்தி இருக்குது. ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துவிடும்.